சேட்டை பிடிச்ச பையன் சார், சும்மா ஜாலிக்காக இம்சை பண்ணுவான் சார்.
ஆ ஆமாம்மா, பேப்பரில் ஆட் பண்ணிட்டேன் சார். ஆடு போட்டாச்சு. ஒன்றும் இல்லை, ஒரு படம் பண்ணுறதா பிளானு. ஆமாம்மா, நான் தான் ஹீரோ, ப்ரொடியூசர் நான் தான். ஆமாம்மா, ப்ரொடியூசர் நான் தான். ஒரு நல்ல கதையை கொண்டு வந்து இன்றைக்கி ஒரு 7-8 டைரக்டருங்க ஆல்ரெடி வந்து போயிட்டாங்க. கதை பிடிக்கல. இப்போ இன்னும் ஒரு 5-6 பேர் வராங்க. செலெக்ஷன் ஆகி போச்சுன்னு வச்சுங்களேன். அவங்கள வந்து ஆக்சுவலாக வந்து ஆமாம் அழுக்கு இருக்குது. அவங்க வந்து பண்ணிவிட்டு அடுத்த நாளே நம்ம வந்து ஷூட் போக வேண்டியதுதான். யார் நீங்கள்? யார்?
சார் நான் ஒரு பெரிய கதாசிரியர் ரங்கநாதன் சார்.
கதையாசிரியர் வருங்க.
ஆ
கதையாசிரியரா நீங்கள்?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
கதையாசிரியர் மட்டும்தானா இல்லை டைரக்ஷன் கைரக்ஷன் பண்ணுவீங்களா?
சார் எல்லாமே எல்லாமே சார், எல்லாமே எல்லாமே.
எல்லாமே நீங்கள் பண்ணி இது பண்ணுறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
ம், என்னது சொல்லுங்கள்.
சார் ஒரு முக்கியமான கதை.
ஆ ஓகே.
பேப்பரில் உங்கள் விளம்பரம் பார்த்தேன் சார். பேப்பர்லேயே பிடிச்சி போச்சு எனக்கு.
எது விளம்பரம் போட்டு போச்சா? ஆ
இல்லை சார், இல்லை சார், உங்கள் முக தோற்றம்.
யோ, பேப்பரில் போட்டாவே போடலாம், அப்புறம் எப்படி பேப்பரில் முகத்தோட்டம்?
இல்லை சார், இமேஜினேஷன், அஸ்ட்ராலஜி.
இமேஜின் அஸ்ட்ராலஜி வேறவா?
அது வேற, அது வேற, அது வேற சார், அது வேற சார். சார் கதையை கொஞ்சம் கேட்குறீங்களா?
கதை ரொம்ப ஃபுல்லாக சொல்லாதீங்க. ஏன்னா வந்து இன்றைக்கே கிட்டத்தட்ட 7-8 டேரக்டர் வந்து கதை சொல்லி மூளை வந்து டம்ப் பண்ணி வச்சுக்கிறாங்க. அது எதுவும் செட் ஆகலை. நீங்கள் ஒரு 1 லைன் 2 லைனாக அந்த ஒரு லைன் 2 லைனில் இதான் கதை கருன்னு சொல்லுங்கள், போதும். ஓகேன்னா நம்ம ப்ராசஸ் ஆரம்பிச்சிடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ம், என்ன பேர் உங்கள் பேர்?
நம்பர் வந்து ரங்கநாதன், ரங்கநாதன்.
ரங்கநாதன். ரங்கநாதன் சார்னு பெரிய டைரக்டர் இருக்கார். உங்கள் பேர் ரங்கநாதனா? நீங்கள் என்ன பண்ணுங்க, இனிமேல் அப்போ திடீர்னு பெரிய ஆள் ஆகிட்டீங்கன்னா பேர் கன்ஃபியூஸ் ஆயிடும்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
நீங்கள் ரங்கநாதனுக்கு பதிலாக ரங்கநாயகின்னு பேர் வச்சுக்கிறீங்களா?
கரெக்ட் கரெக்ட் சார். அப்படி
இல்லைன்னா ரங்குன்னு வச்சுங்க, டைரக்டர் ரங்குன்னு வச்சுங்க.
அதான்.
ஓகே ஆச்சுன்னா.
ஆமாம்.
ஆ சொல்லுங்கள், கதை சொல்லுங்கள்.
எப்படியாவது வந்து இவரை மடக்கி வந்து கதை சொல்லி பெரிய ஆள் ஆயிடணும். ஓகே, ரங்குவோ கங்குவோ.
மைண்ட் வாய்ஸில் பேசிக்கிறாராம்.
ஆ ஆ ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார்.
ம் ஆ சொல்லுங்கள். ஆ ம் சொல்லுங்கள்
சும்மா சும்மா ஒரு சார் ஒரு அருமையான கதை.
இந்த கதை. ம்
நீங்கள் வந்து பெரிய ரவுடி சார் பாம்பேவில்.
ஆ ஓகே.
இங்கே வந்து ஆட்டோ ஓட்டுறீங்க,
இப்போ பாம்பேவில் மிகப்பெரிய ரவுடி, இங்கே வந்து ஆட்டோ ஓட்டுறேன்.
ஆட்டோ ஓட்டுறீங்க
அப்போனா எனக்கு வந்து ஒரு தம்பி இருக்கணும், ஒரு தங்கச்சி இருக்கணும், ஒரு அம்மா இருக்கணுமே.
சார்.
ம்,
எப்படி சார் என்னுடைய சிங்க்கு உங்களுடைய சிங்க்கு சிங்க் ஆகுதா சார்?
சிங்க்கு டேங்க்கு தான் ஆகும். ஏங்க இது படம் பேர் பாஷா, குழந்தை கூட தெரியும்.
ஓ ஓ அப்படிங்களா
ஆ நல்லா சொல்றீங்களா கதை? என்னையும் ஏமாத்த பாருங்களா? கிளம்புங்க.
சார்? சார் சார் இருங்க, இன்னொரு கதை இருக்கு.
என்ன
ஏன் அவசரப்படுறீங்க?
என்ன யார்? நானா?
உங்களை பெரிய ஹீரோ ஆகுறது என் வேலை. ஒரு நிமிஷம் கேளுங்க சார். நீங்க வயசானவர்.
நானா?
ஆமா சார், அப்போதான் மக்கள் மனசுல இடம் பிடிக்க முடியும். இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க.
சரி. ஆ ம் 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 ஓ ஓ அப்படி சொல்றீங்க.
ஒரு சின்ன பொண்ணு உங்க கிராமத்தில் தங்கி அவ பரிசல் ஓட்டுறான். அவளுக்கும் உங்களுக்கும் காதல்.
அவங்க வந்து வெளியூர்ல இருந்து நம்ம ஊருக்கு வந்திருப்பாங்க.
எஸ் சார்,
அந்த ஊர்ல நான் பெரிய ஆளா?
வந்திருப்பாங்க. ஆமா சார்,
நான் ஒரு தலைவர் மாதிரி, ஊர் தலைவர் மாதிரி, வயசானவர், ஆனா ஊர் தலைவர்.
அதே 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 சார், அதே sir.
எனக்கு கல்யாணம் ஆயிருக்கும். ஆனா என் பொண்டாட்டிக்கு எனக்கு அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கும்.
Correct sir, correct.
என் பொண்டாட்டி என்னை மதிக்கவே மாட்டா.
ஐயோ அப்படியே சொல்றீங்களா சார்? நான் சொல்லல சிங்க் ஆகுதுன்னு.
ஆசாவே வருத்தமா பாட்டு வைக்கலாமா அந்த பாட்டை?
ஆகும் சுருங்குமா.
பரவாயில்ல சார், நல்லா இருக்கா சார்? நீங்க எழுதுனீங்களா?
நான் எழுதல, ஆல்ரெடி கவிஞர்கள் எழுதி இசை இளையராஜா போட்டு மலேசியா வாசன் பாடி சூப்பரான வந்த படம், பாரதிராஜா சார் எடுத்த படம் முதல் மரியாதை.
ஆ ஆ ஆ. ஓ, நம்மளுடைய திங்கிங் மற்றவங்களுக்கு வரும்ன்றது ப்ரூஃப் ஆகும் சார்.
ஆ
ஆமா, ஒரே மாதிரி 7 பேர் இல்லை, அதே மாதிரி ஒரே திங்கிங் 7 பேருக்கு வரும் சார். நான் தான் சொன்னேன்ல, நான் ஒரு அஸ்ட்ராலஜி ஜோசிக்காரன்.
ஓ
ஆமா சார்.
ஓஹோ, சரிதான், புரியுதா? அஸ்ட்ராலஜி ஜோசியக்காரன். ஆ
சரி சரி சார், கோச்சிக்காதீங்க. நம்ம நிறைய இடத்துல எழுதி சொல்றோம்ல, நாம தாமதிக்கிறதால அவங்க உடனே அதை படமா எடுத்துடுறாங்க.
ஆ
அது ஓடி போகுது, பேர் அவங்களுக்கு கிடைச்சி போகுது.
ஆ
அதை விடுங்க, முதல் மரியாதை கிடக்கட்டும்.
ஆ
நம்ம ரெண்டாவது மரியாதை கூட எடுக்கலாம்னு வச்சுங்க.
ஆ.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு முக்கியமான கதை சார், நான் சொல்றேன் சார்.
இவன் லூசா இல்ல ஆஃப் மென்டலா? முதல் மரியாதை கடக்கட்டுமா? அது எங்கேயோ கிரீடத்துல இருக்கு, இதெல்லாம் ரெண்டாவது மரியாதை எடுக்க போறானா? சரி, என்ன இதை விட முக்கியமான கதை வச்சுக்கிறீங்க, என்னது அது?
சார் ஒரு அருமையான கதை சார்.
அதை தான் வந்ததுலேருந்து அருமையான கதையா சொன்னீங்களே.
சார் இந்த கதை நீங்களே நினைச்சாலும் தடுக்க முடியாது.
நான் ஏங்க தடுக்க போறேன்? நான் என்னத்துக்கு எடுக்க போறேன்?
இருங்க சார், இது அவ்வளவு நாள் வெற்றிகரமா ஓடும்.
ஓடுமா?
ஆமா ஆமா ஆமா, 400 நாள் ஓடும் வருஷத்துக்கு.
என்ன கதை சொல்லுங்க. ஒன்று வருஷத்துக்கு 400 நாள். யோ, என்னையா வருஷத்துக்கே 365 நாள் தானேங்க ஓடும். இதுல எங்கங்க வருஷத்துக்கு 400 நாள் ஓடும்?
அதை விடுங்க, அதை விடுங்க,
ஒரு பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இருக்குங்க. இப்படியா ஊர் ஃபுல்லா பொய்யா சொன்னா எப்படிங்க? சரி சொல்லுங்க.
எப்படியாவது மடக்கலான்னு பார்த்தா.
இதை பாருங்க, நான் என்ன சொல்றேன், இந்த பேனா இப்படி நீங்க அடிக்கடி குத்திக்கிட்டீங்கன்னா எழுத முடியாது. ஏன் சொல்லுங்க? ஏன்னா தலையில இருக்கிற மண்டையில இருக்கிற எண்ணெய் இதுல வந்ததுனால இந்த பேனா எழுதாது. எதுக்கு நீங்க திருப்பி வச்சு குத்திக்கிறீங்க?
இது வந்து சீத்தலை சாத்தனாரோட பேரன் கொடுத்த பேனா சார். சரி, இந்த கதையெல்லாம் விடுங்க சார்.
சீத்தலை சாத்தனாரோட பேரன் கொடுத்த கதை, பேரன் கொடுத்த பேனா.
பேனா பேனா சார்.
ஏங்க
ஓகே சார், அதெல்லாம் சிலப்பதிகாரம் இளங்கோவடி அந்த மாதிரி இதெல்லாம் எழுதுனது, அதெல்லாம் விட்டுருங்க.
அப்பெல்லாம் இதுல சரி ரைட்டு விடுங்க, நீங்க ஆளை விட்டா போதும், அவ்வளவுதான் விடுங்க.
சரி, அந்த கதையை விடுங்க.
அந்த கதை, ஆமா அந்த கதை நமக்கு எதுக்கு?
நம்ம கதை, அந்த கதை நமக்கு எதுக்கு, இந்த கதைக்கு வருவோம் சார்.
ம் ம்
நீங்க வந்து ஒரு ரவுடி.
நான் என்னங்க ஃபர்ஸ்ட்லயே நீங்க ரவுடி தான் சொன்னீங்க, இப்போ ரவுடியான்றீங்க.
இல்ல இல்ல, இது ஒர்க் அவுட் ஆகும் பாருங்க.
ம் அப்படியா?
நீங்க ரவுடி.
என்னை பார்த்தாலே உங்களுக்கு ரவுடி மாதிரி தான் தோணுது கதை.
இல்ல இல்ல சார், இப்படி இல்ல.
அப்படியா? ம்
ரவுடியா அப்படியே ஹீரோ ரொமான்ஸ் அதை விடுங்க, அது பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
ஓ, அதுல இருக்கும்.
இருக்கு இருக்கு, எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
சூப்பர் சூப்பர். சரி வாங்க.
விஷயம் என்னன்னா சார், ஒண்ணும் இல்லை, நீங்க பெரிய ரவுடி, கட்ட பஞ்சாயத்து, பஸ்ஸுல எல்லாம் பண்ணி கொடுப்பீங்க, தண்டல் விடுவீங்க, அந்த மாதிரி ஒரு ரவுடி.
ம் ஆமா. ஆ
ஓகேங்களா?
வசூல் பண்ணி கொடுக்குதா?
வசூல் பண்ணி கொடுக்குறது.
நான் ரவுடி தானா?
ஆமா.
ஏன் இதுல ஏதாவது நான் டாக்டர் ஆகிற மாதிரி ஏதாவது இருக்கா?
இருக்கு சார், இருக்கு.
அப்படியா?
அப்படியே உங்க அப்பா அம்மா டாக்டர் பொண்ணுக்கு பாத்துட்டாங்க, நீங்க டாக்டர் படிக்கல.
ஓகே. அடப்பாவேலா.
அவங்க வந்து டாக்டர் அம்மா.
ஆ ஆ அவங்க ஆனால் டாக்டரு. ஆ ஆ படிக்கல.
டாக்டரு, நீங்க டாக்டர் படிக்கல. அந்த வீட்ல இருந்து உங்க அப்பா அம்மா வந்து இன்சல்ட் பண்ணிடுறாங்க.
சி, அப்போ கண்ணு கலங்குது.
உங்க அப்பா ஆமா.
அதாவது என் முன்னாடியே எங்க அப்பா அழத்தை பார்த்து நான் அப்படியே வெறி ஆயிடுறேன். இதை விட இதுக்கு தாண்டா, இதாண்டா நம்ம படிக்கலனாலும் பரவாயில்ல, டாக்டர் ஆவறேன்னு ஆவறேன்.
ஆமாம் ஆமா சார்.
கரெக்டா? டாக்டர் ஆவறேன். அப்புறம் அந்த பொண்ணு லவ் பண்றேன்.
ஆமா சார்.
அந்த பொண்ணு வந்து என் முறை பொண்ணு வந்து அவ இல்லை வேற ஒருத்தி காமிப்பாங்க. அவ இதுல போய் ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறவளா இருக்க ரொம்ப ஃபீல் பண்ணி கடைசியில் இவ்வளோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ற மாதிரி பிளானு.
ஆமா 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 ஆமா. சாங் கூட ஒண்ணு இருக்கு சார்.
சாங் என்ன சாங்கு?
சாங்
10க்குள்ளே நம்பர் 1 சொல்லு.
அதே அதே சூப்பர் சார், சூப்பர் சார். அதான் சார், அதான் சார். நான் சொல்லல.
கலக்க போவது யாரு?
யாரு?
நீதான்.
நீதான். அதே அதேதான் சார். எப்படி சார் என் மனச அப்படியே சிங்க் பண்றீங்களே சார். சூப்பர் படம் சார். பண்ணலாம் பண்ணலாமா சார்?
பண்ணலாம்.
ஆ.
லூசுங்களை நீங்க எங்கேயாச்சும் பாத்துக்கிறீங்களா? இப்போ நீங்க சொன்னீங்களே, நீங்க யாரோ உங்களை மாதிரி 7 பேர் இருப்பாங்கன்னு எதுக்கோ சொன்னீங்களே நம்ம இதில் பேசிட்டு இருக்கும்போது, என்ன மாதிரியே கதை எழுதணும்னா 7 பேர்.
ஏ. ஆமா சார். ஆமா, ஆமா சார்.
இப்போ லூசுங்க இருந்தா கூட அவங்களும் 7 பேர் இருப்பாங்களா?
ஆ இல்ல சார், இல்ல சார்.
ஏங்க இது படம் வசூல் ராஜா MBBS படம், கமல் சார் நடிச்ச படம் நல்லா ஓடிது, இதை போய் பேசிட்டு இருக்கீங்க பேச்ச. என்ன வேற பழைய கதையெல்லாம் அது வந்து எங்கிட்ட சொல்லி விற்கலான்னு பாக்குறீங்களா?
பா சார் பாத்தீங்களா? பா சார் பாத்தீங்கல்ல?
மாட்டிப்போம் கேஸ்ல. பார்த்துட்டேங்க, அதனால தானே எனக்கு தெரிஞ்சது.
சார் அந்த பாத்தீங்களா இல்ல.
வேற என்ன பாத்தீங்களா?
பாரு நான் நெறைய எழுதி நெறைய கம்பெனிக்கு சொல்றேன்ல.
ஆ
எப்படியோ கமல் சாருக்கு தெரிஞ்சிருக்கு. இத ஏதோ சொல்லி ஏதோ சரி விடுங்க அதெல்லாம் வம்பு.
வேணாம், சரி நீங்க கிளம்புங்க.
ஆ ஆ நான் வந்து சார் நில்லுங்க சார்.
நீங்க நான் வேற என்ன உங்ககிட்ட என்னென்ன பேச வேண்டியது?
நில்லுங்க, நில்லுங்க. இன்னும் ஒரே ஒரு கதை.
ஒரு கதையா?
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
எனக்கு ரொம்ப கடுப்பாகுது உங்களால இல்ல, இது பழைய கதையே என்று சொல்றீங்களா?
ஆ. ம்.
ரொம்ப ஃபீல் பண்றேன் நான்.
ம்.
இந்த மரத்தாண்ட போறேன் வந்து சொல்றீங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா சார். சார் ஒரே ஒரு கதை தான்.
சரி சொல்லுங்க.
ஓகேவா? காதல், காதல்.
காதல்.
இப்பதான் நீங்க கேட்டீங்கல்ல, என்ன சார் ஒரே ரவுடி ரவுடின்னு.
ஆமா, ரவடி ரவடியா இருக்கேன். ஆமா, ஆ
இப்ப ரொமான்ஸ் காதல், காதல்.
காதல்.
ஆமா, ஆமா, ஆமா சார், ஆமா சார்.
ஆ சொல்லுங்க.
இப்ப என்னன்னா, நீங்க ஹீரோ.
காதல் தான். ம், அதனால தானேங்க நானே ப்ரொடியூஸ் பண்றேன். என்னை வச்சு யார் ஹீரோ?
ஆ ரைட்.
நானா?
கரெக்ட், கரெக்ட்.
ஆ ஆமா.
நீங்க ஹீரோ. ஓகேங்களா?
ஆ ஆ
ஒரு பொண்ணு, 4 அண்ணன். அதுல ஒரு அண்ணன் டாக்டரு.
ஒரு ஓஹோ, ஓகே.
ஓகேவா? ஆனா அவங்க 2 பேரும் டீப்பா லவ் பண்றாங்க சார்.
என்னங்க அண்ணன் டாக்டரு, பொண்ணு லவ், அவங்க லவ் லவ்வா?
ஐயய்யோ! அப்படி இல்ல.
ஓ ஆ ம்.
ஒரு பொண்ணு,
ஒரு அவங்களுக்கு 4 அண்ணன், பெரிய அண்ணன் டாக்டரு, சரி அடுத்த அண்ணன் போலீஸு வச்சுப்போம்.
4 அண்ணன். பெரிய அண்ணன் டாக்டர் சார். ஆ வச்சுக்கோ, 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 வச்சுக்கோ.
ஆ ஆ சரி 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 சரி.
ஒண்ணும் பிரச்சனை இல்ல. வச்சுக்கோ, வச்சுக்கோ.
ஆ
அதெல்லாம் என்ன பிரச்சனை இருக்குது உங்களுக்கு? விடுங்க, விடுங்க.
ஆ நமக்கு என்ன கிடக்கு? சரி, இப்போ அந்த 4 பேரும் வந்து இந்த தங்கச்சி நல்லா பத்திரமா பார்த்துக்கிறாங்க.
ஒண்ணு அடுத்த அண்ணன் ஒண்ணுன்னு பத்திரமா பாத்துக்கிறாங்க.
இதில் ஒரு அந்த ஊரில் வந்து நான் தான் இப்போ வந்து அந்த பொண்ணு லவ் பண்ணுறேன், டீப் லவ்.
ஐயோ, ஐயோ, ஐயோ! பல்ஸ புடிச்சிட்டீங்க. பல்ஸ.
கதை அப்படியே ஆமாம், கதை அப்படியே வருதுங்க.
பல்ஸு, பல்ஸு. ஆ, பல்ச புடிச்சிட்டீங்க.
அது என்னன்னா வீட்டில் வந்து லவ் பண்ணி அப்புறம் ஏதோ எப்படியோ வெளியே ஓடிடலான்னு பார்த்தா அண்ணன் கோச்சிக்கிறாங்க, பிரச்சனை ஆகுது, ஊர் பிரச்சனை.
ஆ, கோச்சிக்கிறாங்க. ஆவுது.
திருப்பி கூப்பிட்டு வந்து வீட்டிலேயே விட்டுறான்,
ஐயோ! ஐயோ! ஆ.
அதுக்கப்புறம் அவங்களே மனம் மாறி மதம் மாறி கல்யாணம் பண்ணிடுறாங்க.
ஆ.
இப்படி ஒரு காதல், இப்படி ஒரு காதல், காதலுக்கு மரியாதையா கொடுக்குறோம்.
அடடடடடடடடடடா! சார்,
அந்த லவ்வை வந்து அவ்வளோ எப்படி?
சார், டைட்டில் கூட இப்படி வச்சுக்கலாம். காதலுக்கு மரியாதை.
ஆமா ஆமா, உனக்கு இதுக்கப்புறம் இல்லை மரியாதை, உனக்கு இதுக்கப்புறம் இல்லை மரியாதை என்ன?
அடடடடடடடா! ஆ, நம் சார். ஆ சார்.
யோ, காதலுக்கு மரியாதை படம் பேரே வச்சு படமே வந்து இந்த கதையை வச்சு வந்திருக்கு.
ஆ.
என்னை தாலாட்ட வருவாளோ, நம்ம எவ்வளவு சூப்பர் ஹிட் பாட்டு, படமே பயங்கரமான ஹிட்டு விஜய் சார்.
ஆஹா!
இந்த நேரத்துல வந்து நீ எல்லார் கதையும் நல்லா ஓடின கதையெல்லாம் எடுத்துன்னு வந்து நமக்கு பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
சார் நீங்க
எவ்வளவு பணம் வேணும் உனக்கு?
ஐயய்யய்யய்யய்யய்யய்யோ!
இந்த மாதிரி இந்த பேனா இதுக்கப்புறம் குத்துற வேலை வச்சுக்காத. இதுக்கப்புறம் அது எழுத சீத்தலை சாத்தனாரோட பேரன் பேனான்னு அது கண்டிப்பா இதோட எழுதாது. ஏன்னா தலையில குத்தி குத்தி பார். நீ கதையே வேணாம் உனக்கு.
ம்.
அந்த மொனக்கல்ல டீ சொல்லியிருக்கேன், டீயை சாப்பிட்டு கிளம்பு.
ம்.
இதோட கதை சொல்றேன் கதை சொல்றேன், என் ஆபீஸ் பக்கம் வராத, என் கார்டன் பக்கம் வராத, கிளம்பு.
அதாவது சரி விடு. நீங்க ஹீரோ இல்லன்னா என்ன?
ஆ இல்ல இல்ல, நீயே ஹீரோ வச்சு நடிச்சுக்கலாம், நீயே.
எனக்கு நெறைய பேர் இருக்காங்க. ஆ, அதெல்லாம் நான் செய்வேன் போங்க.
சரி சரி, பார்த்துங்க.
இந்த மாரி கோவத்துல போனவங்க தான் நெறைய பேர் வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ரைட் ரைட் ரைட், போயிட்டு வாங்க.
நீங்கெல்லாம் ஒரு இதே இல்ல எங்களுக்கு.
இல்லை போயிட்டு வாங்க.
கரெக்ட்டா அப்புறம் நீங்க வருத்தப்படக்கூடாது.
நான் வரத்துப்படல ராஜா, நீ கிளம்பு.
ஒரே ஒரு கத.
வேணாம் ராஜா, நீ கிளம்பு.
ப்ளீஸ், ஒரு கத.
வேணாம் ராஜா, வேணாம் ராஜா, நீ போ போ போ. கதை ஓ, கதை சொல்ல வாங்கன்னு கூப்பிட்டது குத்தமாயா? எல்லாம் வந்த கதையே எடுத்துன்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் அது மாதிரி ஏமாத்துறீங்க? நம்ம ஒரு புதுசா கதை எடுப்போம். அதான் கரெக்ட்.